الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அனைத்து சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக, நிரப்பமாக, நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு தாலா நமக்கும் நம்முடைய பெற்றோருக்கும் மனைவி பிள்ளைகளுக்கும் சகோதரர்கள் சகோதரிகள் உலக முஸ்லீம்கள் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தை, ஆஃபியத்தை, சலாமத்தை தருவானாக. எதிரிகளின் தீங்கிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. உலகம் முழுவதும் இருக்கிற அனைத்து மஸ்ஜிதுகளையும் மதரசாக்களையும் இஸ்லாமியர்களினுடைய வீடுகளையும் வியாபார ஸ்தலங்களையும் அல்லாஹ் காப்பாற்றுவானாக. குறிப்பாக பலஸ்தீன் காசாவினுடைய மக்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக. அவர்களுக்கு உண்டான பாதுகாப்பை, மகிழ்ச்சியை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாழுகிற காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை விளங்கி அதன்படி வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீவை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தாலா அவன் எந்த ஒரு வணக்கத்தையும் அவன் செய்வது கிடையாது. அல்லாஹ் நம்மை மட்டும்தான் செய்யும்படி அல்லாஹ் ஏவுகிறான். மலக்குமார்கள் சில இபாதத்துகளை செய்கிறார்கள், தொழுகிறார்கள், நின்ற நிலையில் அல்லாஹுவை வணக்கம் செய்கிறார்கள், ருக்கு செய்த நிலையில், சஜிதா செய்த நிலையில் அல்லாஹுவுக்கு வணக்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹுவை வணங்கி கொண்டிருக்கிறார்கள், இபாதத் செய்கிறார்கள். அல்லாஹ் நம்மை தொழுகும்படி சொல்லுகிறான், அவனுக்கு வழிபடும்படி அல்லாஹ் சொல்லுகிறான்.
எந்த ஒரு இபாதத்தையும் வணக்கத்தையும் அல்லாஹ் செய்வது கிடையாது. ஒரே ஒரு இபாதத்து மட்டும்தான் அல்லாஹ் செய்வதாக அவனை திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி. நிச்சயமாக அல்லாஹுவும் மலக்குமார்களும் நபியின் மீது ஸலவாத் சொல்கிறார்கள். அல்லாஹு தாலா நபியின் மீது ஸலவாத் சொல்கிறான். நான் ஸலவாத் சொல்கிறேன், மலக்குமார்கள் ஸலவாத் சொல்கிறார்கள், நீங்களும் நபியின் மீது ஸலவாத்து சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அப்படி என்று சொன்னால் இந்த ஸலவாத்திற்கு நாம் இதன் மூலம் தெரிந்து கொள்ள முடிகிறது, இது ஒரு தனிப்பட்ட ஒரு பெரும் பாக்கியமான ஒரு இபாதத் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் கிடைத்த ஒரு தனிச்சிறப்புகளில் மிகவும் முக்கியமான ஒன்று இது. எந்த நபியின் மீதும் அல்லாஹு தாலா ஸலவாத்து சொல்லவில்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் எந்த நபியின் மீதும் அல்லாஹ் ஸலவாத் சொல்லவில்லை. முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மட்டும் அல்லாஹ் ஸலவாத் சொல்லுகிறான் என்று சொன்னால், இந்த ஸலவாத் என்பது ஒரு மிகப்பெரிய அல்லாஹினுடைய திருப்திப்படுத்தக்கூடிய செயல்களில் ஒன்று என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் செய்கிறான், மலக்குமார்களும் நபியின் மீது ஸலவாத் சொல்கிறார்கள். எனவே நீங்களும் நபியின் மீது ஸலவாத் சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா இந்த ஸலவாத் சொல்லும்படி அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுகிறான். அல்லாஹ்விடத்திலே நாம் எதை கேட்பதாக இருந்தாலும் ஆரம்பத்தில் அல்லாஹும்ம என்று நாம் சொல்லிவிட்டு தான் கேட்போம். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா, அல்லாஹும்ம ரப்பனா குஃபிர் லனா துனூபனா. எந்த ஒரு துஆ எடுத்துக்கொண்டாலும் அதற்கு முன்னால் அல்லாஹும்ம என்கிற வார்த்தையை நாம் சொல்லிவிட்டு தான் அந்த துஆவை தொடங்குவோம். அல்லாஹும்ம ரப்பி ஜித்னி இல்மா. எந்த துஆவை எடுத்துக்கொண்டாலும் ஆரம்பத்தில் அல்லாஹும்ம என்கிற வார்த்தை இருக்கும். அல்லாஹுவே, எனக்கு என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு, எனக்கு கல்வி ஞானத்தை கொடு, எனக்கு ரிசுக்கில் பரக்கத்தை கொடு என்று நாம் நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்திலே கேட்போம். ஆனால் ஸலவாத்து மட்டும் கொஞ்சம் வித்தியாசமானது.
அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் என்று அல்லாஹ்வை கூப்பிட்டு விட்டு நாம் எதையும் அல்லாஹ்விடத்தில் கேட்பது கிடையாது. நபியின் மீது சலவாத்து சொல் என்பதாக நாம் சொல்லுகிறோம். நாம் கேட்கிற துஆவை அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா சில சமயங்களில் உடனடியாக ஏற்றுக்கொள்ளலாம், சில சமயங்களில் தாமதமாக ஏற்றுக்கொள்ளலாம். இல்லை என்று சொன்னால் அதனுடைய துஆவின் பின்னணியில் மறுமையில் அதனுடைய சவாபை அல்லாஹ் கொடுக்கலாம். ஆனால் சலவாத்திற்கு அப்படி கிடையாது. நாம் சலவாத்து சொல்லிவிட்டாலே அதனுடைய பலாபலனை நாம் அடைந்து கொள்கிறோம். அல்லாஹ் உடனடியாக கொடுத்து விடுகிறான். ஏனென்று சொன்னால், யா அல்லாஹ், நீ நபியின் மீது சலவாத்து சொல்லு, இஹ்லாஸாக மன தூய்மையோடு எந்த விதமான கலப்படம் இல்லாமல் நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோம். யா அல்லாஹ், நீ நபியின் மீது சலவாத் சொல். பொதுவாகவே நாம் யா அல்லாஹ் என்று கூப்பிட்டு விட்டு நாம் நம்முடைய கஷ்டத்தை சொல்வோம். எனக்கு ஆரோக்கியத்தை கொடு, எங்களுடைய கடன்களை நீக்கு என்று நாம் சொல்வோம். இந்த துஆக்கள் எல்லாம் சில சமயம் ஏற்றுக்கொள்ளலாம், ஏற்றுக்கொள்ளாமலும் போகலாம், தாமதமாகவும் ஆகலாம். ஆனால் ஒருவர் நபியின் மீது சலவாத்து சொன்னால் அதற்கு உடனடியாக அல்லாஹ் பதில் கொடுக்கிறான். அது அங்கீகரிக்கப்படும், மறுக்கவே படாது. ஒருவர் சலவாத் சொன்னால் அந்த சலவாத் அல்லாஹு தஆலா கபூல் செய்து கொள்கிறான். நாம் பார்க்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் சொல்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலாபலன்கள். நபி அவங்க சொல்லி கொடுத்தாங்க, மன் சல்லா அலைய சலாத்தம் வாஹிதா, ஒரே ஒரு தடவை நபியின் மீது சலவாத் சொன்னால் சல்லல்லாஹு அலைஹி அசர மர்ரா, 10 முறை அல்லாஹ் சலவாத் சொல்கிறான். எவ்வளவு பெரிய வாக்கியம் என்று பாருங்கள். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின், சல்லல்லாஹு அலா முஹம்மதின், சல்லல்லாஹு அலா முஹம்மது. எந்த ஒரு சலவாத்து சொன்னாலும் சரி 10 முறை அல்லாஹ் சலவாத் சொல்கிறான். 10 முறை அல்லாஹ் நமக்கு அருள் புரிகிறான். அதோடு நிறுத்தி கொள்வதில்லை, 10 பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். அதோடு நிறுத்தி கொள்வதில்லை, 10 அந்தஸ்தையும் அல்லாஹ் உயர்த்துகிறான். ஒரே ஒரு சலவாத்து தான் எவ்வளவு பாக்கியங்களை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது என்பதை நாம் விளங்க வேண்டும். இந்த ஒரே ஒரு விஷயத்தை நாம் விளங்கினால் போதும், நாம் அத்துணை பேரும் நம்முடைய நாவு சதா எந்த நேரமும் சலவாத்தை சொல்லிக்கொண்டே இருக்கும். இந்த ஒரே ஒரு விஷயத்தை விளங்கினால் போதும், 10 முறை அல்லாஹ் நம் மீது அருள் புரிகிறான், 10 பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, 10 அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்துகிறான்.
நாம் எத்தனையோ விஷயங்களை அல்லாஹ்விடத்திலே துஆவாக கேட்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்பதற்கும் சில வழிமுறைகளை சொல்லிக் கொடுத்திருக்கிறார். முதலில் அல்லாஹ்வை புகழ வேண்டும். யா அல்லாஹ், நீ கருணையாளன், நீ கிருபை உடையவன், நீ ஆட்சியாளன், எல்லா புகழும் உனக்குத்தான், அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வை புகழ்ந்துவிட்டு அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மீது ஸலவாத் சொல்ல வேண்டும். அதன் பிறகு நாம் நம்முடைய தேவைகளை கேட்கிற போது, கடைசியாக துஆவை முடிக்கும் போதும் நபியின் மீது ஸலவாத் சொல்லி நாம் கேட்டால் அந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாஹ்வை புகழாமல் நபியின் மீது ஸலவாத் சொல்லாமல் நாம் உடனடியாக எடுத்த உடனேயே நாம் நம்முடைய தேவைகளை கேட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லித் தருகிறார்கள், வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியில் உங்களுடைய துஆ மௌகூஃபாக இருக்கிறது, அது தடைபட்டு நிற்கிறது என்பதாக சொன்னார். அல்லாஹ்வை புகழ வேண்டும், நபியின் மீது ஸலவாத் சொல்ல வேண்டும், பிறகு நம்முடைய தேவையை கேட்க வேண்டும், முடிக்கும் போதும் நபியின் மீது ஸலவாத் சொல்லி முடிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாம் எடுத்த எடுப்பிலேயே அல்லாஹ்வே எனக்கு இதை கொடு அதை கொடு என்று கேட்க ஆரம்பித்தால் அந்த துஆ வானத்தை நோக்கி செல்லாது, அல்லாஹ்விடத்திலே செல்லாது, வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியில் அது தடையாக நின்று கொண்டு இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த உலகத்துல கஞ்சன் யாருங்க? மிகப்பெரிய கஞ்சன் யார் ஒருவர் நபியினுடைய பெயரை கேட்டு சலவாத்து சொல்லவில்லையோ அவர்தான் மிகப்பெரிய கஞ்சன். சலவாத் சொல்றதுக்கு எவ்வளவு சிரமமாக இருக்கும். நபியினுடைய பெயரை ஒரு பயானுடைய மஜ்லிஸில் எத்தனை முறை நாம் கேட்கிறோம். கேட்கும் போதெல்லாம் நபியினுடைய பெயரை கேட்கும் போதெல்லாம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது, ஸல்லல்லாஹு அலா முஹம்மது, ஸல்லல்லாஹு அலா முஹம்மது என்று நாம் மனதிற்குள் சொல்லிக் கொள்கிற போது அல்லாஹினுடைய அருள் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் பஹீலு, கஞ்சன் யார் என்று சொன்னால் யார் ஒருவன் என்னுடைய பெயரை கேட்டு ஸலவாத்து சொல்லவில்லையோ அவன்தான் கஞ்சன் என்பதாக சொன்னாங்க. எனவே அப்படிப்பட்ட கஞ்சனாக நாம் மாறிவிடக்கூடாது. நாமும் சரி, நம்முடைய குடும்பத்தினர்களும் சரி, பிள்ளைகளும் சரி, அப்படிப்பட்ட கஞ்சன்களாக நாம் மாறிவிடக்கூடாது. பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். சலவாத்தினுடைய மகிமைகளை, சிறப்புகளை நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். சலவாத்து சொன்னால் என்ன கிடைக்கும்? எல்லா கவலைகளும் நீங்கும், துக்கங்கள் நீங்கும், பலா முசீபத்துகள் நீங்கும். உங்களுக்கு என்ன அல்லாஹ்விடத்திலே நீங்கள் எதை நீங்கள் கேட்க விரும்புகிறீர்களோ, நீங்கள் சலவாத்தை ஒரு 100 முறை, 200 முறை, ஒரு 500 முறை, உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சலவாத்தை ஓதிக்கொண்டே இருங்கள். நீங்கள் நினைத்ததை கேட்க வேண்டும் என்று இல்லை, கேட்காமலேயே அல்லாஹு தஆலா நிறைவேற்றி தருவான்.
சலவாத்தினுடைய பவர் அது, சலவாத்தினுடைய மகிமை அது. நாம் சொல்லுகிற ஒரு சலவாத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தி வைக்கப்படுகிறது. நபி அவங்க சொன்னாங்க, இன்னல்லாஹ தஆலா வக்கல பிகப்ரி மலக்கன், ஒரு மலக்கை என்னுடைய கபருக்கு அருகாமையில் அல்லாஹ் சாட்டி இருக்கிறான். அந்த மலக்கிற்கு எல்லா விதமான ஞானத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அஅதாஹு அஸ்மா அல் ஹலாயிகி, அனைத்து படைப்புகளினுடைய படைப்புகளும் சலவாத் சொல்லி சொன்னால் அதை கேட்கக்கூடிய சக்தியை அந்த மலக்குக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அந்த மலக்கு இன்னாருடைய மகன் இன்னார். நாம் நம்முடைய ஊரிலிருந்து இந்த இடத்திலிருந்து நாம் சலவாத்து சொன்னால் இன்னாருடைய மகன் இன்னார், யார் ரசூலல்லாஹ் உங்களுக்கு சலவாத் சொல்லியிருக்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலவாத் எத்தி வைக்கப்படுகிறது. சந்தோஷப்படுவாங்களா மாட்டாங்களா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? நாம பெத்த பிள்ளைங்க என்ன செய்யும், ஸ்கூல்ல போறாங்க, மதரசாவுக்கு போறாங்க, டியூஷனுக்கு போறாங்க, 4 பேர் புகழ்ந்தா என்ன செய்வோம், நம்ம சந்தோஷப்படுவோமா மாட்டோமா? நம்முடைய பிள்ளைகள் ஏதாவது தப்பு செஞ்சு மாட்டிக்கிட்டாங்க, அடி வாங்குறாங்க, பெற்றோர்கள் வருத்தப்படுவாங்களா இல்லையா? அது மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீங்கள் செய்கிற நன்மைகளும் எத்தி வைக்கப்படுகிறது, நாம் செய்கிற பாவமும் அல்லாஹ் எத்தி வைக்கிறான். நீங்க எந்த ஒரு நல்லமல் செய்தாலும் சரி, அது நபி அவர்களுக்கு எத்தி வைக்கப்படுகிறது. குறிப்பாக சலவாத்தை அல்லாஹ் எத்தி வைக்கிறான். யார் பாவம் செய்தாலும் சரி, அதுவும் எடுத்து காட்டப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும், அவர்களை மகிழ்விக்க வேண்டும், அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அதிகமாக சலவாத் ஓதிக்கொண்டே இருங்க, உங்களுக்கு கஷ்டம் வராது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள் மீது சந்தோஷப்படுவாங்க. நபி அவங்க நம்ம மீது சந்தோஷப்பட்டால் அல்லாஹ் சந்தோஷப்படுவான். ஈஸியான வழிமுறை அல்லாஹ்வுடைய பிரியம் கிடைப்பதற்கு, அல்லாஹ்வுடைய முஹப்பத்து கிடைப்பதற்கு, எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்குவதற்கு இலகுவான ஒரு வழிமுறையை நபி அவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. நாம் நபியின் மீது சலவாத் சொல்லிக்கொண்டே இருந்தால் நம்முடைய விஷயத்தில் நபி சந்தோஷப்படுவாங்க, இவர் என் மீது சலவாத் சொல்றாரு. நபி சந்தோஷப்பட்டு அல்லாஹ் சந்தோஷப்படுவான். எல்லாத்துக்கும் என்ன ஆசை? கியாமத்து நாள்ல சொர்க்கத்துக்கு போக வேண்டும் என்று ஆசை. அதிலும் குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்க வேண்டும் என்பது ஆசை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க, யார் ஒருவர் அதிகமாக இந்த உலகத்தில் சலவாத்தை ஓதுகிறாரோ நாளை கியாமத்து நாளில் என்னோடு இருப்பார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி சஹீஹான ஹதீஸ் கிதாபுகளில் பதிவாகி இருக்கிறது.
எனவே நாம் நபியோடு நாம் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு எத்தனையோ பெரும் பெரும் கூட்டங்கள் நடைபெறுது, தலைவர்கள் வர்றாங்க, அவங்களோடு போய் என்ன செய்யணும், ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு ஆசைப்படுறோம். எத்தனை பேர் ஆசைப்படுகிறார்கள், அவங்க வீட்டுக்கு வரணும், அவங்களோடு போய் கொஞ்ச நேரம் பேசணும். உலகத்தில் ஆகச்சிறந்த தலைவராக இருக்கக்கூடிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாளை கியாமத்து நாளில் அவர்களோடு ஒன்று சேர வேண்டும் என்று சொன்னால், அவர்களோடு இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், யாரெல்லாம் அதை ஆசைப்படுகிறார்களோ ஸலவாத் அதிகம் போதும் அந்த பாக்கியம் கிடைக்கும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. நாம் என்ன செய்கிறோம்? நாம் பொதுவாக ஒரு இடத்தில் நாம் ஒன்று கூடுகிறோம், ஒரு 4 பேர் ஒன்று சேர்ந்து என்ன செய்கிறோம், ஏதாவது சில விஷயங்களை பேசுகிறோம். அது வீடாக இருக்கட்டும், கடையாக இருக்கட்டும், தெரு ஓரமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல 2-3 பேர் ஒன்று சேர்ந்து சில விஷயங்களை, உலக காரியங்களை பேசுகிறார்கள். உலக காரியங்களை பேசி பேசி முடித்ததற்கு பிறகு அல்லாஹ்வை பற்றியும் ரசூலை குறித்தும் அந்த சபையில் பேசவில்லை என்று சொன்னால் அந்த சபை நஷ்டத்திற்குரிய சபை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, 2 பேர் டீ குடிக்கிறதுக்கு ஒன்று சேர்ந்து போறீங்க, நீங்கள் 2 பேரும் ஒரு கொஞ்ச நேரமாவது அல்லாஹ்வை குறித்து ரசூலை குறித்து பேசிக்கொள்ள வேண்டும். அப்படி பேசவில்லை என்று சொன்னால் அந்த சபை நஷ்டத்திற்குரிய சபை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் நாடினால் அவர்களை தண்டிப்பான், நாடினால் அல்லாஹ் அவர்களை மன்னிப்பான் என்பதாக சொன்னாங்க. அல்லாஹினுடைய வேதனை வராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம எத்தனை இடங்கள்ல பேசுகிறோம், நண்பர்கள் ஒன்று சேர்ந்து பேசுகிறோம், குடும்பத்தினர்கள் பேசுகிறோம், காரில் ஒன்று சேர்ந்து போகும்போது பேசுகிறோம், பேருந்துகளில் பேசிக்கொண்டு இருக்கிறோம், எல்லா இடத்திலையும் பேசிக்கொண்டு இருக்கிறோம். அப்படி பேசுகிற போது அல்லாஹ்வை குறித்தும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்தும் ஏதாவது ஒரு சில செய்தியாவது பேச வேண்டும். அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும், நபியை நினைவு கூற வேண்டும், நபியின் மீது ஸலவாத் சொல்ல வேண்டும். அப்படி சொல்லிவிட்டால் நாம் நஷ்டத்திற்குரியவராக ஆக மாட்டோம். அல்லாஹ்வை குறித்து பேசவில்லை, நபியை குறித்து பேசவில்லை, நபியின் மீது ஸலவாத் சொல்லவில்லை என்று சொன்னால் அந்த சபை நஷ்டத்திற்குரிய சபை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. அல்லாஹ் நாடினால் அவர்களை தண்டிப்பான், நாடினால் மன்னிப்பான் என்பதாக சொன்னான். சுவனத்தினுடைய பாதை, மன் நசிய ஸலாத்த அலைய ஹதிஅ தரீக்கல் ஜன்னா அவுகமா கல் அலைஹி ஸலாத்து வஸலாம். தபரானிலே ஹதீஸ் வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் என் மீது ஸலவாத் ஓதுவதை மறந்து விட்டாரோ, விட்டு விட்டாரோ, பொடுபோக்காக இருக்கிறாரோ, அவர் சுவனத்தினுடைய பாதையை விட்டு விட்டார், சுவனத்தினுடைய பாதையை தவற விட்டு விட்டார்.
சொர்க்கத்தினுடைய பாதை எதுங்க? சலவாத் தான் சொர்க்கத்தினுடைய பாதை. சலவாத் நாம் ஓதிக்கொண்டே இருந்தால் சுவனத்திற்கு நாம் இலகுவாக நாம் சென்று விடலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு பல தடவை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், ஞாபகப்படுத்துவதற்காக சொல்கிறேன். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, என்னுடைய சுய தேவை போக, தொழுகை நேரம் போக, யா ரசூலல்லாஹ் உங்கள் மீது நான் எவ்வளவு சலவாத் சொல்லட்டும்? நான்கில் ஒரு பகுதி சலவாத் சொல்லட்டுமா? நான்கில் ஒரு பகுதி சலவாத் சொல்லட்டுமா? 24 மணி நேரத்தில் தூக்கம், சுய தேவைகள், தொழுகை போன்ற இபாதத் போன்ற நேரங்கள் போக நாலில் ஒரு பாகம் சலவாத் சொல்லட்டுமான்னு கேட்டாங்க. நீ நாடினால் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திக் கொள், அது இன்னமும் நல்லது என்பதா சொன்னாங்க. மா ஷிஇதி ஃபைன் ஜித்த ஃபஹுவ கைருன் லக, நீ நாடினால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சொல், அது உனக்கு நல்லதுன்னாங்க. அப்ப என்ன, மூணில் இரண்டு பங்கு சொல்லட்டுமான்னு கேட்டாங்க. இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்த நல்லாதான் இருக்கும், அது உனக்கு நல்லதாக இருக்கும். அப்படின்னா நான் இரண்டில் ஒரு பகுதி தான் சொல்லட்டுமான்னு சொல்லி கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பொழுது சொன்னாங்க, இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தினா அது உனக்கு நல்லதுதான் சொன்னாங்க. அப்படி என்று சொன்னால் என்னுடைய சுய தேவை போக, என்னுடைய எல்லா வேலைகளும் போக, மீதி இருக்கக்கூடிய அனைத்து நேரத்திலும் யா ரசூலல்லாஹ் நான் உங்கள் மீது நான் சலவாத் சொல்லிக்கொண்டே இருப்பேன் என்று சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 சர்டிஃபிகேட் தராங்க. நபீர் மீது சலவாத் சொன்னால் கிடைக்கக்கூடிய 2 பாக்கியம். இதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கணும். நமக்கு இலகுவாக கிடைக்கக்கூடிய பெரும் பாக்கியம். இதன் துக்ஃபா ஹம்மக்க, நீ அப்படி ஒரு வேலையை சலவாத்தை சொல்லிக்கொண்டே இருந்தால் உன்னுடைய கவலை நீங்கும். நாங்க சலவாத் சொல்லிக்கொண்டே இருந்தால் உன்னுடைய கவலை நீங்கும். இன்னைக்கு கவலை இல்லாதவங்க யாராச்சும் இருக்காங்கன்னு கேட்டால் இந்த உலகத்திலே யாரும் கிடையாது. இந்த உலகத்திலே டாடா பிர்லாவாக இருக்கக்கூடிய பெரும் பணக்காரனை நீங்கள் அழைத்து கொண்டு கேட்டாலும் சரி, அவனுக்கும் ஏதாவது கவலைகள் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. கோடி கோடியாக சொத்துக்களை குவித்து வைத்திருந்தாலும் சரி, வசதி வாய்ப்பு இருக்குது, கார் இருக்குது, பங்களா இருக்குது, பிள்ளைகள் இருக்கிறார்கள், எல்லாம் இருந்தாலும் அவன்கிட்டையும் கவலை இருக்கும், ஏதாவது ஒரு கவலை. கவலை இல்லாத மனிதர்களே கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீங்கள் சலவாத்து சொன்னால் உங்களுடைய கவலை நீங்கும். துக்ஃபா ஹம்மக, உங்களுடைய கவலை போகும். வயுக்ஃபரு லக தன்பக, உன்னுடைய பாவம் உனக்கு மன்னிக்கப்படும். நம்முடைய லட்சியமே ரெண்டு தானங்க, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், கவலை இல்லாத வாழ்க்கை, சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கை. இதை தானங்க எல்லாரும் ஆசைப்படுறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலகுவாக சொல்லித்தராங்க, சலவாத் ஓதிக்கொண்டே இருந்தால் கவலை நீங்கும், பாவங்கள் மன்னிக்கப்படும்.
நாம் இன்னைக்கு எழுதுகிறோம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எத்தனையோ பேர் எழுதுறாங்க, ஃபேஸ்புக்கில் எழுதுறாங்க, வாட்ஸ்அப்பில் எழுதுறாங்க, பொது தளங்களில் எழுதுறாங்க. அப்படி எழுதுகிற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை எழுதுகிற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று முழுமையாக எழுத வேண்டும். முழுமையாக. அப்படி முழுமையாக எழுதினால் அந்த நோட்டு இருக்கிற வரைக்கும், அந்த எழுத்து இருக்கிற வரைக்கும் அவருக்காக வேண்டி மலக்குமார்கள் பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இருக்கிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி தபரானிங்கிற ஹதீஸ் கிதாபில் பதிவாகி இருக்கு. என்னைக்கோ எழுதியிருப்போம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று. அந்த எழுத்து இருக்கும் காலமெல்லாம் வானவர்கள் மலக்குமார்கள் அவருக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரை எழுதுகிற போது முழுமையாக எழுத வேண்டும். சல்லுன்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது. தமிழ்ல பெரும்பாலும் சுருக்கமாக எழுதுறதுக்காக வேண்டி சல்லுன்னு போட்டுருவாங்க. முதன் முதலில் சல் என்று யார் போட்டாரோ அவருடைய கை சூம்பி போனதாக வரலாறுகளில் பதிவாகி இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய பேரை முழுமையாக எழுதாமல் அதை சுருக்கி சல் என்று யார் போட்டாரோ அவருடைய கை சூம்பி போனதாக வரலாறில் பதிவாகி இருக்கு. எனவே சலவாத்தை நாம் முழுமையாக எழுத வேண்டும், முழுமையாக உச்சரிக்க வேண்டும். அது இருக்கிற காலமெல்லாம், அந்த காகிதம் அந்த எழுத்து இருக்கும் காலமெல்லாம் வானவர்கள் அவருக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்து கொண்டிருக்கிறார்கள், பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். கடைசியாக உங்களுக்கு ஞாபகம் ஊட்டுவதற்காக ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். நாமெல்லாம் கேள்விப்பட்ட செய்திதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமலான்ல மிம்பர் படியில் ஏறும்போது ஆமீன் சொல்லிக்கொண்டே ஏறினாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், எப்பொழுதும் இப்படி சொல்ல மாட்டாங்களே, ஆமீன் சொல்லிக்கொண்டே மிம்பர் படியில் ஏறினீங்களே, என்ன காரணம், எதுக்காக ஆமீன் சொன்னீங்க? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் துஆ செஞ்சாங்க, நான் ஆமீன் சொன்னேன். என்ன துஆ செஞ்சாங்க? யார் ஒருவர் ரமலானை அடைந்தும் பாவ மன்னிப்பை தேடவில்லையோ நாசம் அடையட்டும் என்று முதலாவதாக துஆ செஞ்சாங்க, நான் ஆமீன் சொன்னேன். இரண்டாவதாக, யார் பெற்றோரை அடைந்தும் அவர்களை பராமரிக்கவில்லையோ, அவர்களுக்கு உபகாரம் செய்யவில்லையோ, அவர்களை கண்காணித்துக் கொள்ளவில்லையோ அவர்கள் நாசமடையட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் துஆ செஞ்சாங்க, நான் ஆமீன் சொன்னேன். மூன்றாவதாக, என்னுடைய பெயரை கேட்டு யார் சலவாத் சொல்லவில்லையோ அவர் நாசமடையட்டும் என்று துஆ செஞ்சாங்க, நான் ஆமீன் சொன்னேன்டா. எவ்வளோ பெரிய பத்துவா!
துஆ செய்கிறது யாரு? சையீதுல் மலாயிகா துஆ செய்கிறாங்க. ஆமீன் சொல்வது சையீதுல் அன்பியா, நபிமார்களினுடைய தலைவர் ஆமீன் சொல்கிறார்கள். இந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்கும்? யோசித்து பாருங்கள். இப்படிப்பட்ட பத்துவாவிற்கு நாம் ஆளாகிவிடக்கூடாது. நாம் நபியின் மீது ஸலவாத் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி சொல்லிக்கொண்டே இருக்கிற போது அல்லாஹினுடைய நெருக்கம் கிடைக்கும், அல்லாஹினுடைய பொருத்தம் கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு கியாமத்தில் ஒன்று சேரக்கூடிய வாக்கியம் கிடைக்கும். எத்தனையோ சலவாத் இருக்குது. சின்ன சலவாத்திலிருந்து பெரிய பெரும் சலவாத் வரைக்கும், தாஜ் சலவாத்து, துனஜினா சலவாத்து, சலவாத்து நாரியா என்று எத்தனையோ சலவாத்துகள் இருக்கு. ஆனால் இன்னைக்கு என்ன செய்கிறாங்க? தவறாக விலகி வைத்திருக்கிறார்கள். வீடு குடி போடுறாங்க அல்லது கடை ஓப்பன் பண்ணுறாங்க. சலவாத்து நாரியா ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஓதி என்ன செய்வாங்க? துஆ செய்து விட்டு அந்த கடையை ஆரம்பிப்பாங்க. இப்படியெல்லாம் சலவாத்து ஓதுவது பித்அத் என்று சில பேர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது பித்அத் இல்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தஃப்சீரினுடைய விரிவுரையாளர், மிக முக்கியமான தஃப்சீர்களில் ஒன்று இமாம் குர்துபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதிய தஃப்சீர். அவங்க பதிவு செய்கிறாங்க, சலவாத்துன்னாரிய ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஓதி துஆ செய்தால் நமக்கு ஏற்பட்டு இருக்கிற கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் நீங்கும் என்பதாக குர்ஆனுடைய விரிவுரையில் எழுதியிருக்கிறாங்க. எனவே இது போன்ற சலவாத்துகள் எல்லாம் பித்அத் கிடையாது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். சில பேர் என்ன செய்கிறாங்க, இன்றைக்கு இதை பித்அத் என்பதாக விளங்கி வைத்திருக்கிறார்கள், இதை தவறான பாதை என்று விளங்கி இருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சலவாத் என்பது என்றைக்கும் பித்அத் கிடையாது. சலவாத்து பித்அத் கிடையாது. சலவாத்தை நீங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக சொல்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், உங்களுடைய கவலைகள் எல்லாம் நீங்கும். அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா நம் அனைவருடைய கவலைகளையும் நீக்குவானாக. அத்துணை பேருக்கும் சுபிட்சமான சந்தோஷமான வாழ்வை தந்துருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் ஹாதாவை தொண்டு கொள்ளும்.